ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி 10வது தலைப்பு, குரு ஆச்சாரிய அபேதம் தொடர்ச்சி. குருவும் ஆச்சாரியனும் ஒரே ஆசாமிதான். நிஜமான ஆச்சாரியன் என்றால் அவன் குருவாக இல்லாமல் இருக்க முடியாது. விஷயம் தெரியாத நிலையில் நாம் குரு ஆச்சாரியன் இரண்டையும் ஒன்றாக நினைத்துத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அப்படி இல்லை. விஷயம் தெரிந்தவர்கள் இந்த இரண்டுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் சொல்கிறார்கள் என்று ஆரம்பித்தேன். அந்த வித்தியாசங்களையும் சொன்னேன். அப்புறம் விஷயம் தெரிந்தவர்களாக மட்டுமில்லாமல் அதன் ஆழத்துக்கு போய் புரிந்து கொள்ள பார்த்தால் மறுபடியும் வித்தியாசமே இல்லை, இரண்டும் ஒன்றுதான் என்று தெளிவாவதை இப்போது பார்க்கிறோம். ஆதியிலிருந்தே இப்படி குருவுக்கும் ஆச்சாரியனுக்கும் பேதம் கற்பிக்காததால் தான் இரண்டு வார்த்தைகளையும் சினானிமஸாக ஒரே பொருள் உள்ளதாக கருதி உபயோகித்திருக்கிறார்கள். வேதத்தின் சிரசான உபனிஷத்தில் ஆச்சாரிய தேவோபவ என்றும் வித்யாபியாச முடிவில் ஆச்சாரியனுக்கு பிரியமான தட்சிணையை தர வேண்டுமென்றும் எவன் ஆச்சாரியனை உடைய ஆச்சாரியவானாக இருக்கிறானோ அவனுக்கே ஞானமுண்டாகிறதென்றும் எல்லா இடத்திலும் ஆச்சாரிய சப்தமே சொல்லப்பட்டிருக்கிறது. குரு என்று இல்லை. ஆனாலும் சிஷ்யர்கள் ஆச்சாரியனிடத்தில் போய் வசித்து வித்யாபியாசம் பண்ணுவதற்கு குருகுலவாசம் என்றே பெயர் இருந்திருக்கிறது. ஆச்சாரிய குருகுலவாசம் என்று கேள்விப்பட்டதில்லை. ஆச்சாரியர்களுக்கு நன்றி தெரிவித்து ஆராதிக்கிற தினத்தை குரு பூர்ணிமை என்றுதான் சொல்கிறோம். வியாசாச்சாரியாள், சுகாச்சாரியாள், கௌடபாதாச்சாரியாள், கோவிந்தபாதாச்சாரியாள், சங்கராச்சாரியாள், சுரேஸ்வராச்சாரியாள், தோடகாச்சாரியாள் என்றெல்லாம் இருக்கும் ஆச்சாரியர்களை சேர்த்து சொல்கிற போது குரு பரம்பரா என்று சொல்கிறோம். இப்படியே ராமானுஜாச்சாரியர், வல்லபாச்சாரியர், மத்வாச்சாரியாரை சேர்ந்தவர்களும் சொல்கிறார்கள். ஆச்சாரிய புருஷர்களுக்கு நமஸ்காரம் பண்ணுவதை குருவந்தனம் என்றே சொல்கிறோம்.
பண்டை தமிழ் வழக்கு பூர்ணமாக வைதிகத்தை அனுசரித்துத்தான் இருக்கும். ஆனதால் மாத்ரு பித்ரு ஆச்சாரிய தேவோபவ என்ற வேத வாக்கியத்தையொட்டி தமிழில் மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்கிற வழக்கம் ஏற்பட்டிருக்கிறதென்றால் ஆச்சாரியன் என்பவனே குருவாக இருந்திருக்கிறான் என்று தீர்மானமாகிறது. ஆச்சாரியன் என்பதை ஆசான் என்று தமிழில் சொல்லியிருக்கும். சித்தாந்த சைவத்தில் மெய்கண்டாச்சாரியார், சமயாச்சாரியார், சந்தனாச்சாரியார், சிவாச்சாரியார் என்றெல்லாம் ஆச்சாரிய பெயரே கொடுத்து சொல்லுகிறார்கள் என்றாலும் இவர்களுடைய ஆராதனையை, நினைவு நாள் வழிபாட்டை குரு பூஜை என்று குறிப்பிடுகிறார்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.